ஹலோ எவ்ரிவன், மேலும் பல புதிய தகவலுடன் உங்கள் ராம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, முதல்வரோட முக்கியமான ஒரு ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் இதில் சொல்கிறேன். உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீமை கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த ஸ்கீமோட பேர் என்னன்னா முதல்வர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். உங்களுக்கு கல்யாணம் முடிந்து ஒரு பெண் குழந்தை இருந்தால் ரூபாய் 50,000-உம், உங்களுக்கு இரண்டு பெண் குழந்தை இருந்தால் இரண்டு குழந்தைக்கும் 25,000 25,000 வழங்கப்படும். இந்த ஸ்கீம்ல நீங்க எலிஜிபிளான்னு பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன், உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கக்கூடாது, இரண்டும் பெண்ணாக இருக்கணும். ஒரு குழந்தையா இருந்தாலும் அது பெண் குழந்தையா இருக்கணும். உங்களது ஆண்டு வருமானம் 72,000க்குள்ள இருக்கணும். இந்த ஸ்கீம்ல வர காசை வந்து டைரக்டா உங்க கையில கொடுக்க மாட்டாங்க. இரண்டு குழந்தை நேம்லயும் பிக்சட் டெபாசிட்ல போட்டுருவாங்க. அதை வந்து நீங்க வந்து உடனே எடுக்க முடியாது. அந்த பெண்ணுக்கு 18 வயது முடிந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காசை எடுக்க முடியும். ஒரு பெண் குழந்தை இருந்தா அந்த 50,000 3 லட்சமாக நமக்கு திருப்பி தரப்படும். அது வந்து பேங்க்ல இருந்து நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதான். இரண்டு பெண் குழந்தை இருந்தால் அந்த 25,000 25,000 தனித்தனியா போட்டாங்க பாத்தீங்களா, அதை வந்து இரண்டு பேருக்கும் 1,50,000 1,50,000 சொல்லி இரண்டு பேருக்கும் வழங்கப்படும். இந்த ஸ்கீம் ரொம்ப முக்கியமான ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீமை வந்து நீங்க நிறைய பேர் பயன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு தம்ஸ் அப் போடுங்க. மேலும் அடுத்த புதிய தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய் மக்கள்.